அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். இன்றைய காலகட்டத்தில் போட்டித் தேர்வு என்பது மிகவும் அஹ், சவாலான காரியமாக இருக்குது. ஏன்னா மக்கள் தொகை அதிகரித்த காரணத்தாலையும் பட்டதாரிகளின் எண்ணிக்கை அதிகரித்த காரணத்தினாலும் ஒரு வேக்கண்ட்டுக்கு ஓராயிரம் பேர் அப்ளை செய்கிறாங்க. நீங்கள் ஒருத்தர் ஜெயிக்கணும்னா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது பேரை நீங்கள் பின்னுக்கு தள்ளணும். ஆயிரத்தில் ஒருவராக நீங்கள் வரணும்னா உங்களுடைய பயிற்சி முயற்சியை, உங்களுடைய பொது அறிவு திறனை வளர்த்துக்கணும். இப்போ ஒரு சில கைடு வாங்கி படிச்சுட்டு அதுலேருந்து தான் கொஷின் வரும் அப்படின்னு நினச்சிட்டு போய் நீங்கள் ஏமாறக்கூடாது. பொது அறிவுங்கிறது முந்நூற்றி அறுபது டிகிரியில் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு படிச்சுக்கிட்டே இருந்தால் தான் நீங்கள் ஈஸியாக காம்படேட்டிவில் வின்னராக வர முடியும். அதை தான் ஐயன் திருவள்ளுவர் சொல்கிறாரு, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு. அந்த வகையில் நான் தினமும் அஹ், நடக்கக்கூடிய முக்கிய தினங்களை பற்றி தகவலை தொகுத்து யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் வழங்கி வரேன். இன்று வந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி. இன்றைக்கி வந்து என்னென்ன முக்கிய தினங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கி வந்து மூன்று முக்கிய தினங்கள் ஒரே நாளில் கடைபிடிக்கிறாங்க. அதாவது நம்பர் ஒன், ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து உலக ரெஃப்ரிஜிரேஷன் டே. அதாவது நம்ம இன்றைக்கி வந்து ஏசி இல்லாமல் இருக்க முடியாது. உலகம் ஃபுல்லாக ஏசி இல்லாமல் யாராலையும் இருக்க முடியாது. சம்மர் சீசனில் நம்மளுக்கு மிகவும் பயனுள்ள ஒரு சாதனமாக தான் ஏசி நம்மளுக்கு பயன்படுது. இப்போ இந்த ரெஃப்ரிஜிரேஷன் டே எதுக்காக அப்படின்னா, அஹ், லார்டு கெல்வின், அதாவது இங்கிலாந்து நாட்டில் பிறந்த ஒரு அறிவியல் விஞ்ஞானி. அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு பிசிசிஸ்ட். இப்போ அவருடைய பிறந்த தினம் ஜூன் இருபத்தி ஆறு. அவர் பிறந்தது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி நாலில் இங்கிலாந்தில் பிறந்தார். டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு அவர் இறந்தார். இப்போ அவரை கௌரவிக்கிற வகையில் அவருடைய பிறந்த தினத்தை லார்டு கெல்வின் அஹ், அவருடைய இந்த பிறந்த தினத்தை நாம் உலக ரெஃப்ரிஜிரேஷன் டேவை கொண்டாடி வரோம், கடைபிடிச்சு வரோம். இப்போ அந்த வெப்பத்தை அளக்கக்கூடிய அலகுக்கு பேர் வந்து கெல்வின் அப்படிங்கிறது அடிப்படை அலகு. அதாவது இன்டர்நேஷ்னல் எஸ்ஐ சிஸ்டம் வெப்பத்தின் அலகு வந்து கெல்வின். அந்த வெப்பத்தை அளக்கக்கூடிய, அதாவது தெர்மல் சம்மந்தமாக அவர் நிறைய ஆய்வுகளை பண்ணார். அதனால் அவர் அந்த வெப்ப சம்மந்தமான எல்லாத்துக்குமே கெல்வினை வச்சு தான் நம்ம அளக்கிறோம். இப்போ அடுத்ததாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து வேர்ல்டு ரெஃப்ரிஜிரேஷன் டே நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்ததாக பார்த்தோம்னா ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அஹ், பன்னாட்டு அஹ், சித்திரவதைக்கு உள்ளான மனிதர்களை பாதுகாக்கும் நாளாக இருக்குது. அதாவது அதாவது International Day in support of victims of torture.
உலக அளவில் சித்திரவதைக்கு உள்ளான மக்களை ஆதரிக்கும் நாள் ஜூன் இருபத்தி ஆறு. இந்த தினத்தை நம்ம எப்போலேருந்து கடைபிடிச்சிட்டு வரோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலேருந்து நம்ம இந்த தினத்தை நம்ம கடை கடைபிடிச்சிட்டு வரோம். இந்த தினம் எதை சம்மந்தமாக அப்படின்னா மனித உரிமை தினத்தை தழுவி இருக்குது. அதாவது மனி இப்போ மனித உரிமை தினம் எப்போ அப்படின்னா டிசம்பர் பத்து. இந்த மனித உரிமை தினம் எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் டிசம்பர் பத்தாம் தேதி யுனைடெட் நேஷன் ஆர்கனைசேஷனு அந்த ஜென்ரல் அசம்பிளி ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அந்த தினத்தை தான் மனித உரிமை தினமாக ஹியூமன் ரைட்ஸ் டேவாக நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இப்போ இந்த ஹியூமன் ரைட்ஸ் டேவுக்கு ரிலேட்டிவாக தான் இந்த International Day in Support of Victim in Torture, உலக சித்திரவதைக்கு உள்ளான மக்களை பாதுகாக்கும் நாள் ஜூன் இருபத்தி ஆறு. இந்த தினத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு முதல் நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். அடுத்ததாக ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி முக்கிய தினம் என்ன அப்படின்னா International Day Against Drug Abuse and Illicit Trafficking, அதாவது போதை பழக்கத்தை தடுக்கிற பன்னாட்டு நாளாக இந்த ஜூன் இருபத்தி ஆறு இருக்குது. இந்த தினமானது எப்படிலிருந்து நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் இந்த தினத்தை நம்ம கடைபிடிச்சிட்டு வரோம். இன்றைய இளைஞர்களிடையே போதை பழக்க அதிகமான காரணத்தினால அதை தடுக்கிற நோக்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வந்து நம்ம உலக போதை தடுப்பு தினத்தை கடைபிடிச்சிட்டு வரோம். தீய பழக்கம் பெரும்பாலும் ஆரம்பத்தில் வந்து இனிப்பாக இருக்கும், முடிவில் வந்து கசப்பாக இருக்கும். நல்ல பழக்கம் வந்து ஆரம்பத்தில் கசப்பாக இருக்கும், முடிவில் வந்து இனிப்பாக இருக்கும். நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் இதை வைத்து தான் ஒரு மனிதனுடைய எதிர்காலமானது தீர்மானிக்கப்படுகிறது. நீங்கள் நல்ல பழக்கத்தை வளர்த்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வெற்றியாளராக மாறுவீங்க. கெட்ட பழக்கத்தை வளர்த்துக்கிட்டால் நீங்கள் தோல்வியாளராக மாறுவீங்க. நல்ல பழக்கம் கடைபிடிச்சா உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக இருக்கும். கெட்ட பழக்கத்தை நீங்கள் கடைபிடிச்சா உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கும். இப்போ நல்ல பழக்கம் கெட்ட பழக்கம் அது ஆரம்பத்திலே நல்ல பழக்கமாக இருந்தால் நீங்கள் நல்லா வளர்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகும். கெட்ட பழக்கமாக இருந்தால் உங்கள் வாழ்க்கை வீழ்ச்சியை நோக்கி போகும். இது வந்து நடைமுறை உண்மை. இப்போ கெட்ட பழக்கம் ஆரம்பத்திலே நம்ம கிள்ளி எறியணும். அதுக்கு ஒரு சின்ன கதையை நான் சொல்ல ஆசைப்பட்றேன். ஒரு காட்டில் முனிவர் தன்னுடைய சீடர்களோட, அதாவது குரு சிஷ்யர்களோட ஒரு காட்டில் ஒரு குரு நடந்து போயிட்டு இருந்தார். அப்போது ஒரு சிஷியன் குருக்கிட்ட கேட்குறாரு, குருவே, கெட்ட பழக்கம் வந்து ஏன் ஒரு மனிதனை வந்து ஆட்டி படைக்குது, இந்த கெட்ட பழக்கத்தை ஏன் விட விட முடியல நம்மளால் அப்படின்னு, இது எ எதனால் அப்படின்னு சிஷியன் குருக்கிட்ட கேட்குறாரு. அப்போ அந்த குரு வந்து தக்க உதாரணத்தோடு அந்த சிஷியர்கிட்ட சொல்கிறதுக்காக கொஞ்சம் நேரம் அமைதியாக இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போனாங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போன பிறகு ஒரு சிஷியனை கூப்பிட்டு, ஒரு சின்ன செடியை கூப்பிட்டு இதை நீங்கள் பிடுங்குங்க அப்படின்னோடனே அந்த சிஷியன் போய் பிடுங்கிட்டார். ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்தோடனே அதை விட ஒரு பெரிய செடியை இதை கொஞ்சம் பிடுங்குங்க அப்படின்னு இன்னொரு சிஷியங்கிட்ட சொல்லும்போது அவர் போய் அந்த பெரிய செடியை பிடுங்கிட்டாரு. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போன பிறகு ஒரு பெரிய மரத்தை காட்டி இதை பிடுங்குங்க அப்படின்னு மற்ற மற்றொரு சிஷ்யங்கிட்ட சொல்கிறாரு. அப்போ அதை பிடுங்க முடியாது அப்படின்னு சிஷ்யர்கள் எல்லாம் ஒன்றா கோரஸாக சொல்கிறாங்க. செடி சின்ன செடியை உடனே பிடுங்கிட்டோம், ஒரு நடுத்தரமான செடியை கொஞ்சம் கஷ்டப்பட்டு பிடுங்கணும், ஒரு மரத்தை நம்ம கஷ்டப்பட்டு பிடுங்க முடியாது, வெட்டணும், அது வந்து நம்மளால் முடியாத காரியம் அப்படின்னு சிஷ்யர்கள் சொல்கிறாங்க. அப்போ அந்த குரு சொல்கிறாரு, கெட்ட பழக்கமும் இந்த மாதிரி தான். நம்ம வந்து ஆரம்பத்திலே நம்ம கெட்ட பழக்கத்தை ஆரம்பத்திலே நம்ம பிடுங்கி எரியலைன்னா அது நம்மளை வந்து அழிச்சிரும், அதை நம்ம த மாற்றவே முடியாத மாதிரி மரம் மாதிரி நம்மளுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லி கெட்ட பழக்கத்தின் அதாவது தீய பழக்கத்தின் விளைவுகளை பற்றி சிஷ்யர்களுக்கு குரு புரிய வச்சார். அந்த வகையில் இன்றைய திரைப்படங்கள் பெரும்பாலும் மதுப்பான காட்சிகள் இல்லாத திரைப்படங்களே இல்லாத அளவுக்கு இன்றைய திரைப்ப திரைப்படங்கள் இருக்குது. ஒரு சில நடிகர்களுடைய படங்களில் மதுப்பான காட்சிகள் தான் ஃப்ரீக்வெண்ட்டாக வருது. அதாவது பழைய படத்தில் அந்த காட்சிக்கு தேவைப்படுற அளவுக்கு மதுபான காட்சி வைப்பாங்க. இன்றைக்கி வந்து ஒரு ஒரு சீனுக்கும் அண்மையில் ஒரு படம், இளம் நடிகர் அவர் ரெண்டு மூணு படம் தான் நடிச்சுக்கிறாரு. அவருடைய படத்தில் ரெண்டரை மணி நேரம் படத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரம் படம் தம் அடிக்கிற மாதிரியும் தண்ணி அடிக்கிற மாதிரி சீனே தான். இந்த இன்றைய இளைஞர்களை எந்த வகையில் கவரணும், வ வசூல் ரீதியாக எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு யுக்தி. படம் வந்து இப்போ ஒன்றரை மணி நேரம் நீங்கள் குடிச்சிக்கிட்டு தம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற சீனையை வச்சுட்டு கடைசியில் அவர் திருந்தி நல்லவராக வராராம், வாழ்க்கையில் ஜெயிக்கிறாராம். இப்போ பெத்த அப்பா அம்மாவை தவிக்கி விட்டுட்டு அவர் வந்து அப்பா அம்மா பேச்செல்லாம் அவர் துளியும் மதிக்காமல் கடைசியில் ஒரு யாரோ தெரியாத ஒரு ஃப்ரெண்டு வந்து அவர் வாழ்க்கையை பாதிக்கிருச்சான், அதனால் அவர் திருந்துறாரு அப்படிங்கிற படத்தை திரைக்கதையை அந்த மாதிரி அமைச்சு அந்த படம் மாபெரும் வசூல் ரீதியாக வெற்றி பெற்ற. இது எதுக்கு நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைய இளைஞர்களை வளர்ச்சியை அவங்க வந்து நடிகர்கள் வந்து வாழ்க்கையில் ஜெயிச்சிடுறாங்க, வசூல் ரீதியாக வெற்றி பெறுறாங்க. அதை நம்பி, அதாவது விட்டில் பூச்சியாக இன்றைய இளைஞர்கள் அதை நல்லதை விட்டுருவாங்க, கெட்டதை எடுத்துவாங்க. அந்த படத்தில் ஹீரோ தம் அடிக்கிற மாதிரி தண்ணி அடிக்கிற மாதிரி இன்றைய இளைஞர்களை அதை பாதை மாறி வாழ்க்கையில் தடம் பதிக்க வேண்டிய வயதில் தடுமாறுகிறார்கள் என்பது தான் நடைமுறை உண்மை. அந்த வகையில் இன்றைய இளைஞர்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்ன அப்படின்னா, தீய பழக்கத்தை நீங்கள் விட்டுறணும். கூடா நட்பு கேடாய் முடியும். அந்த வகையில் இன்றைய முக்கிய தினங்கள் ஜூன் இருபத்தி ஆறில் என்னென்ன அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்கள் மனசில் வச்சு நீங்கள் எக்ஸாம் அட்டன் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. இன்றைய ஜூன் இருபத்தி ஆறாம் தேதிய சிறப்புகளை நான் கூறியிருக்கிறேன். நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தனாகிய எனது வேண்டுகோள், விருப்பம். அந்த வகையில் இன்றைய பயனுள்ள தகவலை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.